தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த தக் லைஃப்ங்கிற படம் வந்து கர்நாடக மாநிலம் முழுவதும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஏன் தடை விதிக்கப்பட்டுச்சு, இதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒரு படக்குழுவினர் வந்து ஒரு இசை வெளியீட்டு விழா, இந்த படத்தோட அறிமுக இதுக்கு வந்து போகிறாங்க. அங்கே போய் அந்த மாநிலத்தினுடைய ஒரு சக நடிகரான சிவகுமாருங்கிறவர் எதிரில் இருக்காரு. அவர்கிட்ட கமலஹாசன் என்ன சொல்றாருன்னா, தாய்மொழி தமிழிலிருந்து இந்த கன்னட மொழியும் வந்தது, அதனால் நாங்கள் ஒரு தாய் பிள்ளைகள், நாங்கள் தமிழ் மொழியிலிருந்து வந்தவர்கள் தான் அப்படிங்கிற தமிழரின் பேரன்பை வெளிப்படுத்தக்கூடிய விதமா தன்னுடைய பேச்சை ஒரு சரியான முறையில தான் பேசியிருக்காரு. அவர் அவரை பத்தி எந்த இது இடத்துலையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த மாநிலத்தில் போய் அவர்களுடைய மொழிகளை வந்து நம்ம தாழ்த்தி பேசுறோம் அப்படின்லாம் அவங்க உள்ளவங்க வந்து பேசிக்கிட்டாங்க. அது ஒரு துளியளவு கூட உண்மை கிடையாது. அவர் வந்து சாதாரணமா சொன்னதுதான். ஆனா அங்க உள்ள அமைப்புகள் வந்து என்ன செய்யுதுன்னா, இதை வந்து ஒரு மொழி பிரச்சனையா மாத்துது. இது இதனால வந்து வெளியே வந்து இந்த இயக்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு கமலஹாசனுடைய போஸ்டரை கிழித்து தீயிட்டு எரிச்சு இந்த படத்திற்கு முழுமையாக தடை விதிக்கணுங்கிற நீதிமன்றத்துல முதற்கொண்டு தன் இந்த வழக்கை தொடருது. இந்த வழக்கின் காரணமாக வந்து இன்றைய இன்று வரைக்கும் இந்த படத்திற்கான தடை விதிக்கப்பட்டிருக்கு. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, கமலஹாசன் ஒரு நடிகர், இவர் எதுக்கு வேண்டி இந்த ப இந்த மொழியை பத்தி பேசணும், இவர் என்ன மொழி ஆய்வாளரா அப்படின்னு பேசியிருக்காரு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, நீதிமன்றத்துல இருக்க நீதிபதி என்ன மொழி ஆய்வாளரா என்ன? அவங்க இதுக்கான தீர்ப்பை அவர் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லும் போது இதுக்கான தீர்ப்பு அளி அளிக்கிறதுக்கு இதை நீங்க எது எந்த ஆய்வு மூலமாக நீங்க பேசுறீங்க அப்படிங்கிற கருத்தையும் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் உட்பட்ட தமிழ் தேசியவாதிகள் வந்து தங்களுடைய கருத்துக்களை முன்னெடுத்து வச்சு போயிட்டு இருக்காங்க. இது தொடர்ந்து இந்த படம் கமலஹாசன் வந்து எப்பவும் போல அந்த புரியாத மொழியில பேசுறவர் தான். ஆனா மன்னிப்பு மறுநாள் போய் மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்பாருன்னு எதிர்பார்த்தாங்க எல்லாரும். அவர் வந்து அன்பு மன்னிப்பு கேட்காது, ஏன் கேட்காது, எதுக்கு கேட்காதுன்னு தெரியாது, அது அன்பு தொடர்ந்து மன்னிப்பு கேட்கும் அப்படின்னு கடைசியில என்னென்னமோ ஏதோ ஒன்று பேசி கடைசி இவர் மன்னிப்பு கேட்டாரா கேட்கலையா கடைசி வரைக்கும் எவனுக்குமே தெரியல இங்க. அந்த அளவுக்கு ஒண்ணு பேசி விட்டுட்டு வந்துட்டாரு. சரி, எது எப்படியோ இவர் மன்னிப்பு கேட்டா தமிழகத்திற்கு தமிழ்நாட்டிற்கு தமிழர்களுக்கு தான் அவமானம். ஏன்னா நம்ம உண்மையை பேசுறோம். உண்மையை அவர் வந்து கமலஹாசன் வந்து சும்மா பொத்தொன்பதுவா சொல்லலை, இது வரலாற்று குறிப்புகள்ல இருக்கு. இது வந்து தமிழிலிருந்து பிரிந்த பிரிந்த மொழிகள் தான் இந்த மலையாளம், கன்னடம், இது போன்ற இந்த திராவிட மொழிகள்னு சொல்றாங்களே இந்த இந்த மொழிகள் எல்லாமே அப்படின்னு இருக்கும்போது சும்மாவே தமிழை மறைச்சிக்கிட்டு இருக்கான், திராவிடம் திராவிடம் சொல்லி தமிழ் மொழியை மறைச்சிக்கிட்டு இருக்கான். இதுல வேற நம்ம இதுக்கு மன்னிப்புலாம் கேட்டோம்னா அவன் உண்மைன்னே பேசிக்கிடுவான். இது உச்ச நீதிமன்றம். இதுல இன்னும் ரொம்ப வருத்த வருத்தகரமான ஒண்ணு என்னன்னா, உச்ச நீதிமன்றம் பேசுதுங்க, உம் நீங்க மன்னிப்பு கேட்டாதான் என்ன? இங்க இருக்கிற இந்த பாஜக முன்னாள் தலை மாநில தலைவர் யாரு, இந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து கமல்ஹாசன் தான் மன்னிப்பு கேட்ட வேண்டியன, அதுல என்ன இருக்கு? அதாவது ஒன்னும் தெரியாதவனை வந்து நம்ம ஏதாவது பேசி தெரிய வச்சிடலாம், தெளிய வச்சிடலாம். அறிவே இல்லாதவனும் கூட நம்ம அறிவை பேசி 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 அந்த அறிவு வந்து கொஞ்சமாவது இந்த மொழி பற்றி இனப்பற்றி எல்லாம் வளர்ந்துரும். ஆனா அந்த ரெண்டுமே இல்லாம அதை வந்து தன் சொந்த லாபத்துக்கு இது வந்து அதை மறந்து தூங்குற மாதிரி நடிக்காம பாருங்களேன், அது தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி நடிக்காம பாருங்க, அவங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி கூட்டம் தான் இந்த தமிழிசை, இது போன்ற விலங்கா கூட்டம். இது என்ன சொல்லுது? மன்னிப்பு கேட்ட வேண்டியன, மன்னிப்பு கேட்டா நாளைக்கு தான் சரின்னு சொல்லுவான். இப்படி தமிழர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் உண்மையாய் சொல்லும் போதே இந்த அளவுக்கு வரான். நாளை அடுத்து கர்நாடக பிரச்சனை வரும்போது அவன் என்ன செய்வான்? இதே போல தண்ணி தண்ணி தராம அடிக்கான். ஒரு அறு அறுபது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெரியவரை வந்து தன் உடம்பில் இருக்க துணி துணிகள் எல்லாம் கழட்டிட்டு ஓட விட்டு அடிக்கான். இதுக்கு எந்த ஏதாவது எதிர்ப்பா பேசுறாங்களா? இதை சமூக நீதி பேசக்கூடியவங்க, இந்த ஜனநாயக மரபை பற்றி பேசுறவங்க, இந்த மனித நேயத்தை பத்தி பேசுறவங்க, இங்க உள்ள தமிழர்கள் தாக்கப்படும் போது இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் அங்க போயிட்டு வர்றவங்களை விடாம அடிச்சிருது, அங்க வாழக்கூடிய தமிழர்களை அடித்து விரட்டுவது, இந்த மாதிரி சித்திரவதைகளை செய்யும்பொழுது ஏதாவது ஒரு கருத்து ஏதாவது ஒரு கருத்து எதுவும் பேசினது இல்லை. இலங்கை கடற்படையை வந்து சுட்டு கொல்லும் போது இந்த பாஜக அரசு ஏதோ ஒரு இந்த மாநில கட்சிகள் ஏதாவது ஒண்ணுக்கு சொல்ல, ஏன்னா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன் சொன்னான்னா இங்க அங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடியவன் பாஜகவுக்கு ஓட்டு ஓட்டு போட மாட்டான். அப்படி காங்கிரஸ் சொல்லிச்சுன்னா காங்கிரஸுக்கு ஓட்டு போட மாட்டான். எதை யார் பேசுறாங்களோ அந்த மக்களுக்கு ஆதரவு இல்லாம அந்த மொழியை இது சரியானது யார் பேசுறாங்களோ அவங்க வந்து வீழ்த்தப்படுவாங்க, அடுத்த ஆட்சியை மாற்றப்படும். இதுக்கு பயந்துகிட்டு இந்த ஒரு அரசியல் கட்சி லாபத்துக்காக வேண்டி என்ன செய்யறாங்க பாருங்க, அதுக்கு உண்மையே உண்மையில்னு பேசலாம். இது எப்படி இருக்கு? இது இத இங்க இருக்கிற தமிழனும் என்ன செய்யறான்? ஒரு மாநில கட்சி தலைவியா இருக்கக்கூடிய தமிழ் குமரி ஆனந்தன்கிற ஒரு தமிழ் தகப்பனுக்கு பிறந்தவங்க என்ன செய்யணும்? இது இல்ல, அப்படிலாம் இல்ல, இதுல இருந்து பிரிந்த மொழி தான் தமிழ் மொழி அப்படிங்கிற ஸ்ட்ராங்கா சொல்லணும். அது இல்லை, அது மன்னிப்பு கேட்க வேண்டியானே அப்படிங்கிறான். சரி, இப்படி வந்து தமிழர்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் விட்டு கொடுத்து போறது எந்த விதத்திலும் சரியானதாக மாறாது. ஏற்கனவே தமிழர்கள் வந்து எல்லா இடத்துலயும் விட்டு கொடுத்துதான் இப்போ எந்த நம் நாட்டில் இருக்கக்கூடிய சட்டமன்ற பொறுப்புகள் அதிகபட்சமான பொறுப்புகள் வந்து வெளிமொழியை வெளி மாநில மாநிலத்திலிருந்து வந்தவர்கள் தான் இருக்காங்க. தக் தக் இந்த தக் லைஃப்ங்கிற படம் கர்நாடக மாநிலத்தில் தடை செய்யப்பட்டுச்சு, ஆனா தமிழ்நாட்டில் ஓடிச்சு, திரையிடப்பட்டு ஓடிக்கொண்டே இருக்கிறதுன்னு வைங்களேன். இந்த படத்தை இப்பதான் நான் பார்த்துட்டு வரேன். பார்க்கறதுக்கு போறதுக்கு முன்னாடி சரி இது இந்த மாதிரி கர்நாடகாக்காரங்கெல்லாம் எதிர்க்காங்க, இதோடைய கதை வந்து தக் லைஃப்ங்கும் போது சரி என்னத்தையோ இந்த கேங்ஸ்டர் படம் மாதிரி ரொம்ப ஒரு ஏதோ ஒரு கருத்து இருக்கும், ஏதோ ஒரு சூழியல் கருத்தாவது, ஏதோ ஒரு மனித மாண்பாவது, ஏதோ ஒன்று இருக்கும் அப்படின்னு நான் போய் இந்த படத்தை பார்க்கலான்னு போய் போனேன். பார்த்தேன். பார்த்துட்டு வெளியே வரும்போது இந்த படம் கர்நாடகாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் கூட தடை பண்ணியிருக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த படத்தை ஒரு கதையும் இல்லை, ஒரு இலவும் இல்லை. சிலம்பரசன் வந்து பெரிய இது பெரிய ரொம்ப புத்திசாலி மாதிரி வந்து நிற்காரு. ஆனா அவர் என்ன செஞ்சாருன்னு தெரியல, ஒண்ணும் செஞ்சாருன்னு தெரியல, எப்படி இருந்து வந்தாருன்னு தெரியல, எந்த கதையும் இல்லை. இதை ஒன்னே ஒண்ணு இந்த பட படத்தோட கதை என்னன்னா, சிங்கிள் ஸ்டோரியில சொல்ல போனோம்னா, சிலம்பரசனுக்கும் அவருக்கும் சண்டை வருது. திரும்ப தங்கச்சி வந்து இன்னொரு இடத்துல இருந்து ஒரு அனாதை ஆசிரமத்துல வளர்க்கப்பட்டு அவங்க டாக்டரை வந்து கடைசி வந்து ஒரு ஒரு டெரரிஸ்ட் வந்து காப்பாத்துற மாதிரி போறாங்க. என் கடமை, நான் ஒரு ஆளுக்கு வாக்கு கொடுத்ததுனால நான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இது இதுதான் இந்த மொத்த கதை, இந்த படத்தோட மொத்த கதை. கடைசியில் த்ரிஷா இறந்து போறாங்க. இவ சிலம்பரசன் இறந்து போறாரு. தன் தங்கையை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னு சிலம்பர இது நம்ம கமலஹாசன் அப்படி நிமிர்ந்து நிற்காரு. கடைசி வந்து கமலஹாசன் ஒய்ஃபுக்கு வந்து எல்லாமே மறந்து போயிருது. இவ்வளவுதான் இந்த படத்தோட மொத்த கதையும், இவ்வளவுதான். இதுல எந்த வித சோசியல் மெசேஜ் இல்லை, ஒரு ஒரு என்ன என்ன தொழில் பண்றாங்கன்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மட்டமான ஒரு படம் தான் இந்த படத்தை வந்து நம்ம கமலஹாசனுக்கு சப்போர்ட் பண்றது இல்லை, அவர் பேசின இந்த கருத்தை வந்து அவங்க எதிர்க்கணுங்கிற அவசியமே இல்லை. இங்க இல்லை, தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, அங்க உண்டு கர்நாடகா ஓடி இருந்தாலும் இந்த படம் ஓடி இருக்காது. ஏன்னா படம் அந்த அளவுக்கு தானே இருக்குது. அப்படிங்கும்போது இதை அவங்க தடை செஞ்சு இதை தேவையில்லாம ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை ஆக்கிவிட்டாங்க. அவ்வளவுதான். அந்த படத்தை வெளியானதுக்கு அப்புறம் தான் எனக்கே சரி, இந்த படத்தை இவங்க தேவையில்லாம பேசிவிட்டாங்களே, ஐயோ ஓட விட்டுருந்தா கூட ஓட ஓடி இருக்காது சாமி அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஆக்கிவிட்டாங்க.